எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், கமல் சார் ரசிகர்களுக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேர் வந்து இதை பார்ப்பதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. கமல் சார் ரசிகர்கள் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்டட் நியூஸும் நம்ம கொடுக்கலாம். ப்ளஸ் எல்லாரும் ஒன்றாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம் நம்ம சேனலில் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் க்ரோத்தும் கிடைக்கும் கமல் சார் மூலமாக அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் வேகாஸில் NAB show அப்படின்னு சொல்லிட்டு 2025 நடக்கக்கூடிய ஒரு ஷோ, ஏப்ரல் 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் ஒரு கண்காட்சி மாதிரி. சரி, அதில் என்னதான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புது டெக்னாலஜி அறிமுகப்படுத்துவாங்க, நவீன கேமராஸ், நவீன என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு தேவையானது எல்லாமே கம்ப்ளீட்டாக A to Z updation. சரி, அது ஆகட்டும், பட் கமல் சார் எப்படி இருக்கார் உள்ளன்னு கேட்டிங்கன்னா, யோ புது தொழில்நுட்பம் சொல்லிட்டு இருக்காங்க, கமல் சார் இல்லாமல் என்ன யார் இருப்பாரா? கண்டிப்பாக கமல் சார் தான் இருப்பார். அப்படின்றதுனால விண்வெளி நாயகன் நாங்கள் சும்மா போட மாட்டோம். விண்வெளி நாயகான்னு போடுறோம்ல, எதுக்கு போடுறோம்? சும்மா போடுவாங்க. அதுக்கான ஒரு கண்டென்ட்டை கொடுக்கணும்லடா. அதைத்தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிறதை நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். That is very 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 beautiful அப்படிங்கிறது தான் எனக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டு. ஏன்னா கமல் சார் அவருடைய ஃபீல்டில் அவர் வந்து கெத்துங்கிறத அவரை சொல்லி ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சரியா? இந்த மாதிரி ஷோஸ் போகும்போது வேறு யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா எவனுமே தெரிய மாட்டான். அந்த மாதிரி ஒரு ஷோ நடக்குதா NAB அப்படின்ற மாதிரி முழிச்சுட்டு இருப்பாங்க. பட் கமல் சார் வந்து அங்கே போய் கற்றுக்கிட்டு இருக்காரு. ப்ளஸ் KH 237க்கான கடைசி ஸ்கிரிப்ட் அந்த ஒர்க் அங்கே போயிட்டு இருக்கிறதுனால மனுஷன் பயங்கர பிஸியாக இருக்காப்புல அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்தாருன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து படத்தங்களை பற்றி வரும் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஸோ விண்வெளி நாயகன் அப்படின்றத ஜஸ்டிஃபைடு அந்த நேம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து தக் லைஃப் ப்ரொமோஷன்ஸ் சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவார் கமல் சார். இதில் ப்ரொமோஷன்ஸ்னால் RKFI அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுலேயும் புது ரகமான ப்ரொமோஷன்ஸ் தான். மெட்ரோவில் பெரிய பெரிய பேனரில், பிரிட்ஜில், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா FM stations, பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ஸில் ஒரு கட் அவுட்டு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மலேசியா, சிங்கப்பூரில் கூடக்கூடிய மெயினான ஏரியாஸில் கமல் சாரோடைய டிஸ்பிளே, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா துபாயில் அந்த இது இருக்குல்ல புர்ஜ் கலீஃபா, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிட் அவுட்டில் மேலே அந்த கரெக்டாக அந்த உள்ள ஒரு ஃபுல்லாக அந்த போர்ஷனில் தக் லைஃப்ன்றது ஒரு ப்ரொமோஷன் மாதிரி நிறைய ப்ரொமோஷன்ஸ் வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாம் பண்ணட்டும், அந்த முதல் சிங்கிள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது புரியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏப்ரல் 14க்கு அப்புறம் தான், அதுக்கு முன்னாடி நீங்கள் எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிட்டிசன் அப்படின்ற படம் அஜித் சார் நடிச்சார்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான் வந்து முதல் சொல்லியிருக்காங்க. அப்போ கமல் சாருடைய டேட்ஸ் வந்து கிடைக்கல. அப்போ இது ஒரு நல்லா ஸ்பேஸ் பார்த்துருக்காரு. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே மெட்டீரியலைஸ் ஆகலை. ஏன்னா கமல் சார் வந்து ஹேராம் பண்ணிட்டு இருந்தார். அந்த டைமில் வந்து ரொம்ப பிஸி, அவரால் வந்து அடுத்து அதை பண்ண முடியல. பட் அதை வந்து அஜித் சார் ஓகே பண்ணி அவர் பண்ணும் பொழுது கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்ன உங்களுக்கு வேணும், என்ன தேவைப்படும், இவ்வளோதானே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையுமே இன் அண்ட் அவுட் நின்று கூட நின்று சும்மா செய்கையை செஞ்சு விட்ருக்காப்புல நம்ம Kamal sir. Full and full support Ajith சாருடைய மேக்கப்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் உள்ளே இறங்கி செஞ்சிருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் வந்து கண்டிப்பாக யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவரே வந்து ஃபீல் பண்ணியிருந்தார். So that is very very good. அடுத்து கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி நடிக்கணுன்ற ஒரு ஆசையாக, பட் ஹைட் வந்து என்னோட அதிகமாக இருப்பார்னு சொல்லிட்டு அவரே மனசில் நினச்சிட்டார் போல. அடுத்து அவரை வந்து போய் அந்த இதெல்லாம் பார்க்கும் பொழுது, ஹிஸ்ட்ரியை பற்றி படிக்கும் பொழுது அவர் சேம் ஆயிட்டான். அட பாவிகளா, ஐயோ ஒரு மிஸ் பண்ணிட்டோமே ஒரு படத்தை அப்படின்ற மாதிரி மிஸ் பண்ணிட்டார் போல. அடுத்து பெரியார் நடிக்கணும்னு ஆசையா, பட் சத்யராஜ் வந்து பண்ணிட்டாருன்ற மாதிரி. அடுத்து ராவணனா பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்தது, பட் அதுவும் வந்து மெட்டீரியலைஸ் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மேபி இந்த KH 237 விட்டுருங்க, அவரும் எழுதிட்டு இருக்காருன்னு சொல்கிறாருல்ல 238, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சப்ஜெக்டாக இருக்குமோ? KH 238 இருக்கலாம்ல, இருக்கலாம். ஸோ அது இருந்துச்சுன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா. அடுத்து MS Bhaskar அவர்கள் பியூட்டிஃபுல்லாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, மகாநதி படத்தை பார்த்துட்டு அந்த டைமில் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பேக்ட் ஆகிடுச்சு. என் பொண்ணை பார்க்கும் பொழுது பக்கத்தில் போய் நின்று அவகிட்ட கட்டி பிடிச்சிப்பேன். ஏன்னா அவ்வளோ இம்பேக்ட் ஒரு படம் மேலே க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்னா அது வந்து மகாநதி தான். அந்தளவு கமல் சாருடைய ஒர்க் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் அந்த படத்துடைய இம்பேக்ட் அப்படிங்கிறது அடித்து தூக்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து MS Bhaskar அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்து கமல் சாருடைய நற்பணி அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், பயங்கரமாக வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் யூஎஸில் முதியோர் இல்லத்தில் பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? KH மாணவர் அணி, அதாவது வெல்ஃபேர் ஸ்டூடெண்ட் டல்லாஸில் யூஎஸில் அன்னதானம் வழங்கியிருக்காங்க. ஸோ அன்னதானம் அப்படிங்கிறப்ப நீங்கள் நினைப்பீங்க என்னப்பா தயிர் சாதம் புளியோதரெல்லாம் போட்டுருவாங்களா அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. அங்கே வந்து பீஸா பர்கர் தான். ஸோ பீஸா வாங்கி எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள். ஏன்னா இங்கே பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்கனவே தெரியும், ரத்த தானம், உடல் தானம், அந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது கமல் சாருக்கு. ஆனால் வெளிநாடுகளிலும் அதை வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப salute, royal salute to those people who planned and executed. கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு கண்டிப்பாக வந்து நான் பாராட்டுறேன். ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஓ இது மாதிரிலாம் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் அதை பண்ணுறாங்க, நற்பணியை வந்து பண்ணுறாங்க, அதை கண்ணி காட்டுறாங்க அப்படிங்கிறப்பயே பா இந்த மனுஷன் மேலே இன்னும் மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் அவர் படம் ப்ரொடியூசர், அடுத்து உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே. அவர் வந்து முந்தி மாதிரி கமல் சாரோ ரஜினி சாரோ இல்லை அஜித் சாரோ விஜய் சாரோ யாரெல்லாருமே எல்லாரும் கொஞ்சம் அதிகமாக படம் பண்ணுங்க, ஒரு படம் ரெண்டு படம் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து தேட்டருக்கு வந்து லாபம் இல்லை, அதை நீங்கள் பண்ணுங்கன்றாங்க. அது இந்த காலத்தில் ப்ராக்டிக்கலி பாசிபிள் இல்லைங்க. ஏன்னா கோடிக்கணக்கில் வாங்கிட்டாங்க அவங்க. இப்போ 10 படமாக அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன படமாக நடித்து அந்த முழுக்க நடிப்பாங்க, ஒரு படத்துக்கு கெடுப்பாங்க. பட் இந்த படத்தில் வந்து டக்குன்னு வந்து ஒரு படம் நடிச்சுட்டு கோடிக்கணக்கில் எடுத்துடுறாங்க. அது ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள். பட் அவர் சொன்னது நல்ல பாயிண்ட் தான். தேட்டர் ஓனர்ஸ்லாம் வந்து சிறப்பாக இருப்பார்கள்ங்கிறது ஓகே தான். பட் அதுக்கு எல்லா நடிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஓகே, அடுத்து KH 237க்கு கமல் சாரோடைய வெயிட்டு குறைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 13 கிலோ குறைச்சிருக்காரு. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், பயங்கரமாக வருத்திருக்காரு. ஸோ என்ன கேரக்டர் என்னன்னு தெரியல. ஆனால் யூஎஸ்லேருந்து திரும்பி வந்தவொடனே கண்டிப்பாக இந்த வட்டம் குறி மிஸ் ஆகாது, KH 237 title miss ஆகாது. ஓகே, அதே மாதிரி இந்தியன் 3 பக்கா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி போயிட்டுருக்காங்க. அதில் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் கமல் சாருக்கு, இந்தியன் 3 இனிமேல் ஷூட் வேண்டாம், பட் ரீஷூட் பண்ணுற சீன்ஸ் நல்லா எடுத்து எடுக்காமல் இருக்க சீன்ஸ் வந்து ரீஷூட் பண்ணுவோம். ஒரு 20 சீன்ஸ் இருக்குது போல் அந்த மாதிரி. அதை பண்ணிவிட்டு ஒரு சாங் புதுசாக எடுக்கணும்னு சொன்னாராம் சங்கர் சார். நோ, முடிஞ்சு, வேண்டாம், இருக்கிற சீனை பெட்டராக கொண்டு இருப்போம், அதோட முடிஞ்சு இந்த மாதிரி கமல் சார் சொல்லிட்டாராம். ஸோ அது ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஆல் டைம் IMDbயில் லிஸ்ட்டு டாப் ஒரு 100ல் எடுத்துக்கிட்டீங்க, ஒரு 20 எடுத்து 20 25 எடுத்தாலே கமல் சாருடைய படம் 11 இருக்கான். IMDbயே சும்மா அதிர விஸ்டர் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து KH 233 நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருப்பீங்க, ஹெச் வினோத் படம் ட்ராப் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வந்துச்சு. நோ, என்னையா சொல்கிற, ட்ராப் ஆகலை, ஸ்டில் இன் ப்ராசஸ். 2026 KH 233 ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நானும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். ஸோ இன்கம் டேக்ஸ் பற்றி அடுத்து ஒரு பேசி ஆகணும். ஸோ ரஜினியா கமலா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கமல் சார் தான். ஏன்னா இன்கம் டேக்ஸோடைய குறும்படத்தில் அவர் நடிச்சிருக்காரு. இன்கம் டேக்ஸ் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருந்தாங்க, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பங்கெடுத்திருந்தார். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுனால, இன்னொன்று ப்ராப்பராக வரி கட்டுற ஒரு நடிகர் அப்படிங்கிறதுல டக்குன்னு நீங்கள் பேர் சொல்லலாம் கமல்ஹாசன் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு கமல் சார். அடுத்து சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள், நம்ம சத்யா படத்துடைய டேரக்டர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபவுண்டேஷன் போட்டதே கே பாலச்சந்தர் சாரும் கமல் சாரும் தான், இல்லாட்டி நான் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிருப்பேன், என்ன ஒரு லெவலுக்கு எடுத்துகிட்டு வந்ததே அவங்க தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ நல்ல உள்ளம் பேசியிருக்காரு அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.